மிதுன ராசி. மிதுன ராசி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ராசி, ஒரு யூனிக்கான ஒரு ராசி, ஒரு ரெட்டைப்படை ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிரான்சிஷன் அப்சர்வ் பண்ணி பார்த்ததுல மிதுனத்துக்கு என்னையா குறை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மிதுனத்துக்கு வந்து புதன் வந்து அதிபதி. அந்த புதன் வந்து இந்த மந்தோடைய துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய கன்ஜெக்ஷன் பண்ணி ஃபிஃப்த் ஹவுஸில் அஞ்சாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான அறிவு ஞானம்னு அர்த்தம். அதாவது வேகமும் விவேகமும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு வந்து நல்ல விவேகமாக புத்தி இருக்குது, பிரெயின் சூப்பராக இருக்குங்க, ஆனால் பாடி வந்து மந்தங்க, வீக்கு, பிரெயின் வேலை செய்கிற அளவுக்கு உடம்பு கை கொடுக்கல, ரொம்ப ஸ்லோ அப்படின்னா அப்படி இருக்கும். ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை. புதன் வந்து உங்களுக்கு புத்தியில் வந்து ஒரு ஷார்ப்னஸை கொடுக்குறாரு, ஒரு வேகத்தை கொடுக்குறாரு, விவேகத்தையும் கொடுக்குறாரு, ப்ளஸ் உங்கள் உடம்புல ஆற்றலையும் கொடுக்குறாரு. அப்போது உடம்பும் வந்து ஆற்றலோட, வேகத்தோட, விவேகத்தோட, நல்ல சிந்தனையோட ஷார்ப்பாக ஒரு விஷயத்தை அதை அணுகுமுறை செய்கிறீங்கன்னு சொன்னோம்னா அதான் அக்டோபரில் புதன் கொடுக்கும். சரி, புதனால் ஒரு ப்ளஸ்ஸு. மற்ற கோள்கள்லாம் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மைனஸ் எதாவது இருக்கான்னு பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு மைனஸும் ஒன்றும் பெருசாக மிதுனத்துக்கு வந்து இந்த மாதம் பர்டிகுலர் அக்டோபரில் வரல. உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஒரு ப்ளஸ் ஒன்று வருது, அது என்னன்னு தெரிஞ்சுங்க. இந்த சுக்கிரன் வந்து கரெக்டாக 9th of அக்டோபரில் ரிலீவ் ஆகிடுறாரு. எங்கேருந்து ரிலீவ் ஆகிடுறாரு? கேதுவோட கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த சுக்கிரன் வந்து சுக்கிரன் கேது காம்பினேஷனில் இருந்தது. இந்த கேது கிட்டேருந்து சுக்கிரன் வந்து அப்படியே அழகாக வெளில வந்து உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சு, நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சு, புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு சூப்பரான ஒரு காம்பினேஷன் அழகாக அம்சமாக இருக்காங்க. அதுவும் 4 5, இந்த 4 5 பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 4 5, பொதுவாக 4 5னா என்ன? ஃபோர்த் ஹவுஸ் ஃபிஃப்த் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஃபோர்த் ஹவுஸ்னா என்ன, ஃபிஃப்த் ஹவுஸ் என்ன? ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து உங்களோட மனசு, உங்களோட புத்தி, உங்களோட முன்ஜென்ம புண்ணியம், உங்கள் முன்ஜென்மத்தை நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தை, உங்களோட ஆற்றல், உங்களோட அறிவாற்றல், உங்களோட வேக விவேகங்கள், ப்ளஸ் வந்து உங்களுடைய சிந்தனை. அப்படி நீங்கள் நல்ல மனசுக்காரனா கெட்ட மனசுக்காரனா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதான் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல வந்து உங்களுக்கு கோவம் வருமா, நல்லது நினைப்பீங்களா அப்படிங்கிறது அஞ்சாம் இடம் காமிக்கும். அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருந்தாருன்னா சிந்தனை தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்போ 4 அப்போ என்னது? 4 பதவி, 4 சுக சௌகரியம், 4 உங்கள் வீடு வாகனம், 4 உங்கள் அம்மாவுடைய ஸ்தானம், 4 வந்து உங்களுடைய ஒரு அமைதியான, ஆனந்தமான, சௌகரியமான, சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் 4 தான். ஒரு மனிதனுக்கு வந்து மனசும் நல்லா தெளிவாக இருந்து, புத்தியும் நல்லா இருந்து, அவனுக்கு புண்ணியமும் இருந்து, அவனுக்கு சுக சௌகரியத்தோடு இருந்தாருன்னா அவன் எப்படி இருப்பான்? ஆனந்தமாக இருப்பான் இல்லையா? அதுதான். அப்போ 4 5 பரிவர்த்தனை பண்ணிடுச்சுன்னா அக்டோபர் மாதத்தில் மிதுனராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏதோ மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஏதோ மனசுக்கு நிறைவான விஷயங்கள், மனதை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள், அறிவுக்கு வந்து எட்டின விஷயம். இப்போ அறிவுக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா எட்டியிருக்கு, இது இப்படி, இது அப்படி, இது அப்படி, இது இப்படி செஞ்சால் அப்படி நடக்கும், அது அப்படி செஞ்சால் அப்படி நடக்கும் அப்படின்ட்டு அறிவுக்கு எட்டியிருக்கு. ஆனால் நடைமுறையில் நடக்கவே இல்லையே அப்படின்னு ஏங்கியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்குதே, ஆஹா நம்ம நினச்சோம் ஒன்று, நமக்கு புரிஞ்சது ஒரு விஷயம், அது நம்ம கண் முன்னாடியே நடக்குதே, நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கே அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்கும். அந்த உணர்வை கொடுக்கணும்னா அந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு வரணும். அந்த சூழ்நிலையை கொண்டு வரணும்னா அந்த மாதிரி டிரான்சிஷன் நடக்கணும். அந்த டிரான்சிஷன் அக்டோபரில் நடக்குது. எப்போ நடக்குது? 3 அக்டோபரில் புதன், 9 அக்டோபரில் சுக்கிரன். அவ்வளோதான். 3ஆம் தேதி ஒரு விஷயம் ரெடியாகுது, 9ஆம் தேதி ஒரு விஷயம் ரெடியாகுது. ரெண்டும் கம்பைன் பண்ணிக்கும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும், அது ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அப்போ மிதுனத்துக்கு அக்டோபர் மாதம் இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்குதா? நான் இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், இன்னும் ஷாக் ஆவீங்க. குரு வந்து அட்வான்ஸ் டிரான்சிட் பண்ணுவார். இப்போது மிதுனத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக அவர் ஜென்மத்தில் குரு வந்து இந்த தலைக்கு மேலே குரு, அதாவது குரு இருக்கும் இடம் பாழ் அப்படின்னு ஒரு ஜோதிட சாஸ்திர விதியில் சொல்லப்பட்டிருக்கு. குரு எங்கே இருக்காரோ அந்த இடத்த பாழாக்கிடுவார். ஒரு நல்லவர் தான் அவர், ஆனால் அவர் இருக்கிற இடத்துக்கு பலனே கிடையாது. போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துவார். இப்போ வந்து நம்ம கூட வந்து ரொம்ப நல்ல ஒருத்தன் வாழ்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஒரு 10 பேர் இருக்கோம், இல்லை 5 பேர் இருக்கோம். ரொம்ப நல்லவன், அந்த நல்லவன் நம்மளை எதுவுமே செய்ய விட மாட்டான். அதுதான் நல்லவனுடைய வேலை. அந்த மாதிரி தான் இது. இப்போ குரு இருக்கிற இடத்துல வந்து என்னென்னா, எந்த விதமான செயலை செய்யறதுக்கும் நிறைய கண்டிஷன், நிறைய பிரின்சிபலை போட்டு, நிறைய கோட்பாடுகளை கொண்டு வந்து எதையுமே செய்யக்கூடாது, இது எல்லா ரூல்ஸும் ஃபாலோ பண்ணால் தான் பண்ணணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி குரு. இப்போ இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா, மிதுனத்தை விட்டு அப்படியே செகண்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறாரு, வாக்குஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. குருக்கு பலம் வாக்குஸ்தானம். குரு வந்து ஒரு சுபர் போய் வாக்குஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா அப்படி சொன்னால் அப்படி நடக்குது, இப்படி சொன்னால் இப்படி செய்கிறோம், இப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வேலை நடந்து முடியுது. ஒருத்தரை வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கமாண்ட் பண்ணுறீங்க, இதை எனக்கு பண்ணி கொடு, உடனே பண்ணி கொடுக்குறேன், உத்தரவு அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி குரு. அப்புறம் குரு வந்து மெயினாக அந்த மணி, இந்த காசு பணம் துட்டு மணி மணி அதெல்லாம் வந்து குரு தான் கொடுப்பார். அந்த குரு செகண்ட் ஹவுஸில் வரும்போது மனதை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு பொருளாதார வளர்ச்சி திடீர்னு எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அதாவது எதிர்பார்க்காத தொகைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பணமே வந்ததில்லை, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படிலாம் எனக்கு பணம் கிடைக்குமா, நான் கொடுத்த காசுலாம் திருப்பி கொடுப்பா நான் கனவுல கூட நினைக்கல, எனக்கு லாட்டரியில் போய் பணம் அடிக்குமா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து அவங்க பணம்லாம் கொடுப்பாங்க நான் நினைக்கவே இல்லை, பட் எனக்கு பே பண்ணிட்டாங்களே, வா ஆச்சரியமாக இருக்கே, எப்பயோ நான் கொடுத்த உதவி பணத்தை திருப்பி கொடுக்குறாங்களே, இப்படிலாம் நிறைய வகையில் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு திடீர்னு ஒரு மணி இன்கம் வந்து வர்றது இந்த அக்டோபரில் மிதுனத்துக்கு ஒரு பாசிட்டிவாக தெரியுது.